வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, சக்சஸ்னா என்ன, என்ன பண்ணா நாங்க சந்தோஷமா இருப்போம் கிருஷ்ணா அப்படின்னுட்டு அர்ஜுன் கேட்க கிருஷ்ணா என்ன ஆன்சர் கொடுக்குறாருன்னா, ஒருத்தருக்கு ஆழமான ஆன்மீகம் தான் வந்து நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. அப்படின்னா கிருஷ்ணா நீ வந்து என்ன வந்து காட்டுக்கு போக சொல்றியா? ஏன்னா இப்ப வந்து நீ ஆன்மீகம் தான் வந்துட்டு அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும், அதுதான் உயர்ந்த நோக்கம்னு சொல்ற, கோல் அப்படின்னு சொல்லி சக்சஸ் அதுதான் சக்சஸ்ன்னு சொல்ற. அப்ப வந்துட்டு என்னை வந்து இந்த வார் பண்ணாம என்னை வந்து காட்டுக்கு போக சொல்றியா? ஏன்னா வந்துட்டு ஆன்மீகவாதிகளுக்கு எல்லாம் வந்து அவங்களுக்கு எந்த பொருளும் தேவைப்படாது இல்லையா? நாடு, காடு, காரு, தேரு இதெல்லாம் தேவைப்படாது. சோ அதனால இதை விட்டுட்டு என்ன காட்டுக்கு போக சொல்றியா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல, ஆன்மீகவாதிகள் வந்து எந்த பொருளும் வச்சிருக்க மாட்டாங்கன்னு கிடையாது. அவங்க எல்லா பொருளும் ஏ டு இசட் எல்லா பொருளும் அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க அது மேல பற்றுதல் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே அட்டாச்சா இருக்க மாட்டாங்க அது மேல. அதை எப்படியாவது வந்து அவங்க வந்து உயர்ந்த நோக்கம் ஆன்மீகத்துல அதை எப்படியாவது வந்து அவங்க கனெக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பேரு தான் வந்து கர்ம யோகா. யோகானா வந்து கனெக்ஷன், கனெக்ட் பண்றது யோகானா. கர்மானா வந்து வேலைகள், நம்ம பண்ற வேலைகள் எல்லாம். இந்த வேலைகள் எல்லாம் எப்படி ஆன்மீகத்தோட அவங்க கனெக்ட் பண்றாங்கன்னா அவங்க தான் வந்து கர்ம யோகிஸ். இதை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தான் வந்து கர்ம யோகிஸ். இந்த கர்ம யோகிஸ் எது மேலையும் அவங்க வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்க மாட்டாங்க. வெறும் அப்பாவா மட்டும் இருக்க மாட்டாங்க, ஆன்மீக அப்பாவா இருப்பாங்க. வெறும் ஒய்ஃபா இருக்க மாட்டாங்க, ஆன்மீக ஒய்ஃபா இருப்பாங்க. வெறும் பிசினஸ் மேனா இருக்க மாட்டாங்க, ஆன்மீக பிசினஸ் மேனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. அப்பாக்கும் ஆன்மீக அப்பாக்கும் என்ன கிருஷ்ணா டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டதுக்கு, அப்பானா வந்துட்டு அவர் வச்சிருக்கிற நாடு, காடு, காரு, தேரு, குழந்தை, குட்டி எல்லாத்து மேலயும் வந்து அப்படியே பற்றுதல், அட்டாச்மெண்ட் வச்சிருப்பாரு. ஆனா ஆன்மீக அப்பா வந்து அவர்கிட்டயும் எல்லா திங்ஸும் இருக்கும். ஆனா அவர் வந்து அதுல பற்றுதல் இல்லாம, அட்டாச்மெண்ட் இல்லாம அஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அட்டாச்மெண்ட்டுக்கும் அஃபெக்ஷனுக்கும் என்ன கிருஷ்ணா டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா கேட்டதுக்கு, அட்டாச்மெண்ட்னா வந்துட்டு அந்த கார்ல ஏதாச்சும் ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட இவங்களோட ஹார்ட்ல வந்து பெரிய வீரல் விழுந்துரும், அது மேல அவ்வளவு அட்டாச்சா இருப்பாங்க. ஆனா இவங்க ஆன்மீக அப்பா வந்துட்டு அட்டாச்மெண்ட் அஃபெக்ஷனோட இருப்பாங்க. அந்த கார் இதாயிடுச்சுன்னா கூட அதை எப்படி ரெடி பண்ணி எப்படி வந்து உயர்ந்த நோக்கத்துக்கு ஒரு ஆன்மீகத்துல எப்படி வந்து இதை யூஸ் பண்ணலாம், அதை எப்படி வந்து அதுகிட்ட ஆன்மீகத்துல அதை சேர்க்கலாம் அப்படின்றதான் வந்து இவங்க அந்த மாதிரிதான் இவங்க யோசிப்பாங்க. இதுதான் வந்து அப்பாக்கும் ஆன்மீக அப்பாக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஆன்மீகமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா வந்துட்டு ஐயோ ஆன்மீகத்துல போயிட்டோம்னா நம்ம ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு போயிடணுமே அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தப்பான கணக்கு வச்சிருக்காங்க. சோ இங்க கிருஷ்ணா நமக்கு தேர்ட் சாப்டர்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதை விட்டும் வர வேண்டாம், நீங்க உங்க ஃபேமிலிலேயே இருந்து உங்ககிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாம் அதை அது மேல பற்றுதல் இல்லாம அதை எப்படி வந்து ஆஹ் உயர்ந்த நோக்கத்துக்கு ஆன்மீகத்துமா அதை எப்படி வந்து கனெக்ட் பண்ணலாம், இந்த கலையை கத்துக்கிட்டா போதும் கிருஷ்ணா, போதும் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கலையை எப்படி கத்துக்கிறது ஆஹ் கிருஷ்ணா நீயே சொல்லி கொடு அப்படின்றாரு. அதை வந்து நெக்ஸ்ட் ஃபோர்த் சாப்டர்ல நெக்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணா அதை சொல்லி கொடுப்பாரு.
இப்போ உங்களுக்கு இதுல என்ன புரிஞ்சுது அப்படின்றத வந்து ஒரு சின்ன டெஸ்ட் உங்களுக்கு. இந்த இதை பத்தி ஆன்மீ ஆன்மீகவாதிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பத்தி நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா வந்துட்டு நான் இப்போ ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஆஹ் ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். ஒருத்தர் வந்து வாக்கிங் போயிட்டே இருக்காரு. அவருடைய பாக்கெட்ல இருந்து பர்ஸ் வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததும் வந்துட்டு இப்போ ஒரு மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன், ஓகேங்களா? மூணு பேர் அதை பாக்குறாங்க, என்னென்ன எப்படி எல்லாம் பண்றாங்க, இதுல யார் வந்து ரியல் கர்ம யோகி அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் பாக்குறாரு, பார்த்துட்டு வந்துட்டு அந்த பர்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா நிறைய பணம் இருக்கு. அவர் அப்படியே அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடிடுறாரு. ரெண்டாவது ஒருத்தர் வராரு, அந்த பர்ஸை வந்து ஓபன் பண்ணி பாக்குறாரு, நிறைய பணம் இருக்கு, கூடவே அதுல வந்து கொஞ்சம் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு, போன் நம்பர் அந்த மாதிரி இருக்கு. சோ அது யாருதுன்னுட்டு கண்டுபிடிச்சு கொண்டு போய் அவங்க வீட்டுல வந்து அதை வந்து சேர்த்துடுறாரு. மூணாவதா ஒருத்தர் வந்து பாக்குறாரு, பர்ஸ்ல பர்ஸ் கீழே இருக்கிறது, ரோட்ல இருக்கிறத பாக்குறாரு. இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து நடந்து போயிடுறாரு. இப்ப இவங்க மூணு பேர்ல யாருங்க கர்ம யோகி? ஆப்ஷன் கமெண்ட்ல வந்து ஆஹ் எந்த ஆப்ஷன்றதை வந்து நீங்க வந்து டைப் பண்ணுங்க. ஒன் டூ ஆர் த்ரீ. மறக்காம வந்து உங்களோட ஆன்சர்ஸை வந்து அதுல அதுல வந்து போஸ்ட் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.